Hi friends, welcome to my channel. 2025இல் நடந்த pgtrb எக்ஸாமில் பாஸ் பண்ண ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணைகளை முதல்வர் மு.க. ஸ்டாலின் வழங்குவார் என பள்ளி கல்வித்துறை அறிவித்திருந்தது. pgtrb யில் செலெக்ஷன் ஃபைனல் லிஸ்ட் எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. தேர்வான பட்டியல்களும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கான கலந்தாய்வு டேட்டு அறிவிச்சிருக்காங்க. அது தொடர்பான செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. pgtrb எக்ஸாமில் பாஸ் பண்ண ஆசிரியர்களுக்கான கவுன்சிலிங் டேட்டு அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் அரசு மேல்நிலை பள்ளிகளில் முதுகலை ஆசிரியர் பணியிடத்துக்கு தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு பணி நியமன கலந்தாய்வு வரும் 7 மற்றும் 9ஆம் தேதிகளில் நடைபெறும் என்று பள்ளி கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் அரசு மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை ஆசிரியர், முதல் நிலை உடற்கல்வி இயக்குனர், முதல் நிலை கணினி பயிற்றுனர் ஆகிய பணியிடங்களை நிரப்ப தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நேரடி நியமன தேர்வு நடைபெற்றது. இதில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கான பணி நியமன கலந்தாய்வு EMISஇல் இணையதளம் வாயிலாக நடைபெற உள்ளதாக பள்ளி கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் அறிவித்துள்ளார். இதன்படி tamil, ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல், பொருளியல் ஆகிய 6 பாடங்களுக்கு வரும் 7ஆம் தேதியும், தாவரவியல், விலங்கியல், வரலாறு, புவியியல், வணிகவியல், முதல் நிலை கணினி பயிற்றுனர், முதல் நிலை உடற்கல்வி இயக்குனர், அரசியல் அறிவியல் ஆகிய பாடங்களுக்கு 9ஆம் தேதியும் கலந்தாய்வு நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து சென்னையில் நடைபெற உள்ள விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் பணி நியமன ஆணை வழங்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை இயக்குனர் அறிவித்துள்ளார். pgtrb யில் பாஸ் பண்ணி தேர்வான ஆசிரியர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். முதல்வர் கையில் உங்களுக்கான பணி நியமன ஆணை வழங்க போகிறாங்க. உங்களுக்கான கவுன்சிலிங் டேட்டு 7ஆம் தேதி மற்றும் 9ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.